அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கும்பராசி. கும்பராசிக்காரங்களுடைய ராசி அதிபதி சனி பகவான். சனி பகவான் என்பதனாலே இவங்க ரொம்ப பொறுமைசாலியாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்திலும் டக்குன்னு முடிவெடுக்க மாட்டாங்க. எல்லா விஷயத்திலுமே கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கக்கூடியவங்களா நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. இந்த ராசிக்காரங்க ஏழாவது ராசியான சிம்ம ராசிக்காரர்களை மணப்பது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி நிர்வாக திறமையாலும் சாதுர்த்தியத்தாலும் வாழ்க்கையை செழுமையாக்குவாங்க நம்மளுடைய சிம்மராசி அன்பர்கள். கும்பராசிக்காரங்க சிம்மராசிக்காரர்களை மணந்தாங்க அப்படின்னா இன்னும் சிறப்பாக இங்கே வாழ்க்கை இருக்கும். அதே மாதிரி அடுத்தபடியாக பார்த்தாங்க அப்படின்னா பூர்வ புண்ணிய ஸ்தானமான மிதுன ராசிக்காரர்களை திருமணம் செய்துக்கிட்டாங்க அப்படின்னா இன்னும் சிறப்பான பலன்களை தரும். சரி, நம்மளுடைய கும்ப ராசிக்காரர்களுடைய குணம் எப்படி இருக்கும்? நம்மளுடைய கும்பராசியை சேர்ந்தவங்க ஈசனை தரிசித்துட்டு வந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றத்தில் வரும். அதுவும் கும்பகோணத்தில் இருக்கிற கும்பேஸ்வரரை வழிபடுறதுனால இன்னும் எங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். கும்பராசியில் அவிட்டம் மூணு நான்கு பாதங்களும் சதய நட்சத்திரக்காரர்களும் பூரட்டாதி ஒன்று ரெண்டு பாதங்களும் இந்த கும்பராசியில் அடங்கும். இந்த ராசியில் பிறந்தவங்க எப்போதும் பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய கஷ்டங்களை யாருக்கிட்டையும் அதிகம் பகிர்ந்துக்க மாட்டாங்க நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள். கும்பராசி அன்பர்களுடைய ராசி சின்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த குடம் போன்ற அமைப்பு. குடத்துக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம கிட்ட போய் பார்த்தா தான் தெரியும். அதே மாதிரி நம்மளுடைய கும்பராசி அன்பர்கிட்ட ரொம்ப நெருங்கி பழகுனா மட்டும்தான் அவங்களுடைய கஷ்டங்களையும் அவங்க வாழ்க்கையில் படுற கஷ்டங்களையும் நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு நட்பு ராசியாக ரிஷபம், மிதுனம், கன்னி, துலா, மகரம் இந்த ராசியெல்லாம் நட்பாக அமைந்தது அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மேசம், கடகம், சிம்ம ராசி இவங்கெல்லாம் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா எதிர் ராசிகளாக அமைவாங்க. அதாவது நம்மளுடைய எதிர் ராசினா எதிரிக அப்படின்னு இல்லை, அதாவது இந்த ராசிக்காரங்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரும். அதனால் கொஞ்சம் இவங்க கிட்டலாம் இருந்து கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி இவங்களோட எப்போதும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை அமைந்துடும் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு. அதே மாதிரி கும்பராசிக்காரர்களும் நண்பர்கள் மூலிமா நல்ல ஒரு வரவு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. சரி, நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. வாங்க, நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்திலிருந்து உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன மாற்றங்களை சந்திக்க போகிறீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆகஸ்ட் மாதம் இந்த அளவுக்கு உங்களுக்கு கஷ்டம் வர வாய்ப்பு எதுவுமே இல்லை. நல்ல ஒரு சுமூகமான மாதமாக தான் இந்த ஆகஸ்ட் மாதம் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி இதுனா வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டம், படாத பாடெல்லாம் பட்டிருப்பீங்க. அது எல்லாமே இனி உங்களை விட்டு விலக போகுது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இது நாள் வரைக்கும் பொருள் கஷ்டமோ அல்லது குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளையோ நீங்கள் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனை அனைத்துமே தற்போது படிப்படியாக குறைய போகுது. ஏன்னா சனி பகவான் தற்போது வக்கரகம் அடைந்திருக்கிறார். அதனால் இனி உங்களுடைய வாழ்க்கையை அந்த டென்ஷன், அந்த பரபரப்பு, அந்த என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பம் அதெல்லாம் கொஞ்சம் ரிலாக்ஸாக விட்டுருக்கிறார் சனி பகவான். உங்களுடைய ராசியில் அமர்ந்திருக்கிறார், அதுவும் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அதனால அதிக கெடுபலன்கள் எதுவும் இந்த மாதத்தில் நடைபெறாது. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வக்கரக சனி என்பதனால ஏழாம் இடத்துல புதன் சுக்கிரன் பார்வையும் நான்காம் இடத்துல குரு மற்றும் செவ்வாயும் இருக்கிறாங்க. கும்பம் இந்த மாதத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்து தனியாக இருந்தாலும் புதன் சுக்கிரன் பார்வை உங்களுக்கு நல்ல பலன்களை வாரி வழங்கிருக்கு. இதனால் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு. இந்த ஆகஸ்ட் மாதம் கும்பராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கொஞ்சம் அமைதியாகவும் பிரச்சனை இல்லாமல் சுமூகமாக இருக்கும். இது நாள் வரையிலும் தொழிலில் வியாபாரத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள், இந்த தொழிலை செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பம் கூட இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே இனி வராது தொழில் வியாபாரத்தில். கும்பராசியை பொறுத்த வரையிலும் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி இதுனா வரைக்கும் உங்களுக்கு குடும்பத்தில் சின்ன சின்ன மன அழுத்தம், நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை, ஏதாவது ஒரு பிரச்சனை குடும்பத்தில் அப்பப்போ நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் இனி இருக்காது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. எதிரிகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரும். அதெல்லாம் உங்களுடைய பேச்சு சாமர்த்தியத்தினால போதுமான வரைக்கும் நீங்கள் சமாளித்துடுவீங்க. இந்த மாதத்தில் பொறுத்த வரையிலும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கடந்த மாதத்தை கம்பேர் பண்ணக்குள்ள இந்த மாதத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு இருக்கும். அதே போல் தொழில் முனைவோர், தொழிலை புதிதாக ஏதாவது செய்யலாம், தொழில் ஏதாவது தொடங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு பெரிதாக எதுவும் தொழிலை விரிவுபடுத்தலாம் அல்லது பெரிதாக ஏதாவது தொழில் தொடங்குறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. கொடுக்கல் வாங்கல்லாம் ஏதாவது செய்கிறதா இருந்ததுன்னா அதெல்லாம் நல்ல ஒரு சுமூகமான ஒரு இந்த டைம் இருக்கும். அதே மாதிரி ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையிலும் கும்பத்தில் தொழில், ஆரோக்கியம், பணம் ஆகியவற்றில் நல்ல ஒரு பலன்களை எதிர்பார்க்கலாம். அதை பொறுத்தவரையிலும் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றமும் இருக்காது, பின்னடைவும் இருக்காது, அதிக ஒரு நஷ்டமும் ஏற்படாது. ஒரு சுமூகமான மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் முப்பது நாட்களுமே நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு இருக்கும். கும்பராசியை பொறுத்தவரை குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி சம்மந்தமாக ஏதாவது பேச்சுவார்த்தையெல்லாம் நடக்கும். அதே மாதிரி வீட்டில் திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த திருமணம் கூடி வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடலாம். ஜென்ம சனி காரணமாக இதுவரை தடைபட்டுட்டு இருந்த வாய்ப்பெல்லாம் ஓரளவுக்கு நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஜென்ம சனி அப்படி தற்போது வக்கரகம் அடைந்திருக்கிறதுனால இதெல்லாம் கொஞ்சம் நடைபெறது, வீட்டில் ஏதாவது சுப நிகழ்ச்சி நடைபெறத்துக்கான வாய்ப்புலாம் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு இருக்குது. அதே மாதிரி காதல் உறவும் இந்த டைம் சிறப்பாகவே இருக்குது. ஒரு சில கணவன்மார்கள் அல்லது மனைவிமார்கள்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகளும் வாக்குவாதங்களும் இதன் வரைக்கும் இருக்கும். அதெல்லாம் இப்போ படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஆகஸ்ட் மாதம் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு இருக்குது. எதிரிகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே நல்ல ஒரு முடிவுக்கு வரப்போகுது. அதே மாதிரி கும்பராசிக்காரங்க இந்த ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுடைய எதிர்காலத்தை பற்றி ஒரு நல்ல முடிவு எடுப்பீங்க. திருமண வயது திருமண வயதில் இருக்கிறவங்க திருமணத்துக்கு பின்னாடி நம்ம எப்படி வாழ்கிறது, எப்படி சம்பாதிப்பது, திருமணத்துக்கு அப்புறம் எப்படி வெளிநாடு செல்லலாமா அல்லது வேறு இடத்திற்கு செல்லலாமா, இடமாற்றம் ஏதாவது உண்டோ, இப்படி பல கோலங்களில் நீங்கள் இப்போ சிந்திக்க ஆரம்பிப்பீங்க. எதிர்காலத்தை குறித்து ரொம்ப சிந்திக்க இந்த மாதம் ஏற்ற மாதமாக அமைந்திருக்கு. ஏன்னா சுக்கிரன் பார்வை சனியின் மீது விழுவதனால சுமூகமான பலன் அனைத்துமே நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அமையும். அதே மாதிரி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். இது கடந்த மாதத்தெல்லாம் கம்பேர் பண்ணக்குள்ள இந்த மாதம் சிறப்பாகவே இருக்கும். சூழ்நிலை இந்த மாதம் சிறப்பாகவே இருக்குது நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு. ஏன்னா சுக்கிரன் தற்போது சாதகமாக இருக்கிறார். அதனால் இந்த ஆகஸ்ட் மாதம் முப்பது நாட்களுமே உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அதிக கஷ்டம் எதுவும் இருக்காது. அதே போல் சனி பகவானும் வக்கரகம் அடைந்திருப்பதனால படாத பாடுபட்ட உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இனி அந்த கஷ்டம் எதுவுமே இல்லாமல் போகும் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு பலன் கிடைக்க போகிற மாதம் அப்படின்னா இந்த ஆகஸ்ட் மாதத்தை சொல்லலாம். அதே போல் கும்பராசிக்காரங்க பல விஷயங்களுக்கு பிளான் செய்யக்கூடிய மாதமும் இந்த ஆகஸ்ட் மாதம்தான். தொழிலை விரிவுபடுத்தலாமா, வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகலாமா, திருமணம் செய்துக்கலாமா, இந்த மாதிரி பல முடிவுகளை இந்த மாதத்தில் எடுப்பீங்க. உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத கூட இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஓரளவுக்கு நீங்கள் முடிவு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதற்கு ஏற்ற மாதமாகவும் இருக்குது. கிரகநிலையும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இந்த டைமும் உங்களுடைய எதிர்காலத்தை பற்றி நீங்கள் முடிவு எடுக்கிறதுக்கு ஏற்ற மாதம். இந்த மாதம் நீங்கள் ஒரு செயலை செய்வதோ அல்லது ஒரு தொழிலை செய்வதோ அல்லது ஒரு புதிதாக ஒரு படிப்பை படிக்கிறதுக்கோ இது ஏற்ற மாதம். ஒரு பணிக்கு விண்ணப்பம் போடலாம் அல்லது நீங்கள் பாதியில் விட்ட ஒரு வேலையை கூட இப்போ தொடர்ந்து செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதற்கான முடிவுலாம் இந்த மாதத்தில் நீங்கள் எடுக்கலாம். இந்த கும்பராசியில் பிறந்த பெண்களுக்கு மன அழுத்தம் ரொம்ப இருந்திருக்கும். இது நாள் வரைக்கும் அந்த மன அழுத்தம் எல்லாமே படிப்படியாக குறைய போகுது. அதாவது ஒரு குடும்பத்தில் தனக்கு நன்றாக அமைந்தால், கணவர் நன்றாக அமைந்தால் அந்த குடும்பம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் தான் பெற்றோருக்கும் நன்றாக இருந்தால் தான் பிள்ளைகளும் நன்றாக இருப்பாங்க. இப்படி மாறி மாறி ஏதாவது ஒரு விஷயத்தினால நீங்கள் ரொம்ப மன அழுத்தத்தில் இருந்திருப்பீங்க கும்பராசியில் பிறந்த பெண்களுக்கு. இனி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்க போகுது. நீங்கள் பட்ட கஷ்டங்கள், அனுபவித்த அத்தனை சிரமங்களுக்கும் இந்த ஆகஸ்ட் மாதத்துலேருந்து நல்ல ஒரு விடுதலை கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் மாதம் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. கும்பராசியில் பிறந்த பெண்களுக்கு ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்னா, கும்பராசியில் உள்ளவங்க ஏற்கனவே ஏதாவது ஒரு நோய்வாய்ப்பட்டிருந்தாங்க அல்லது விபத்து நேர்ந்திருந்து அப்படிலாம் இருந்திருந்ததுன்னா அதெல்லாமே இந்த மாதத்தில் தீர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இந்த ஆகஸ்ட் மாதத்துலேருந்து உங்கள் உடல்நிலை படிப்படியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கும்பராசியில் அறுபதுலேருந்து எழுபது வயதில் இருக்கிற கும்பராசிக்காரங்க மன நிம்மதி இல்லாமல் பிள்ளைங்க கிட்ட பணம் வாங்கி பிழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இது நாள் வரையிலும் இருக்கும். இனி அப்படி இருக்காதுங்க. உங்களுடைய மூளையை பயன்படுத்தி எதுலையாவது முதலீடு செய்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். Thank you.